நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல கறவை திறன் உள்ள ஒரு ஜெர்சி சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் மீத் சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 10 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் வந்து நல்ல கறவைத்திறன் கொடுத்துருக்குதுங்க. 20 லிட்டர் வரைக்கும் தலையீத்துலேயே வந்து கறவை கறந்துருக்குதுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் 20 லிட்டர் தாண்டி கறக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. ஆனால் 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து இன்னும் மடி எடுக்க ஆரம்பிக்கலைங்க. இன்னும் 10 நாளுக்கு பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. வெளி மாவட்டத்தில் இல்லை லாங் டிஸ்டன்ஸில் வாங்கோடு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கூட இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூரில் உப்பிடாமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 85,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.